ஹாய்ங்க, இது 100 டே 100 வீடியோ சேலஞ்சில் டே 22. நேற்று karthigai deepam. நேற்று ஸ்கூல் லீவ் விட்டுட்டாங்க மழை பெஞ்சதுனால. ஸோ மார்னிங்லேருந்து ஒரு ஆஃப்டர்நூன் வரைக்கும் அப்படியே டல்லாக தான் போச்சு. அதுக்கப்புறம் தான் வந்து குளிச்சுட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டு சரி விளக்கு வைக்கிறதுக்கு எல்லாம் ரெடி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு 21 விளக்கு வைக்கணும் அப்படின்ற மாதிரி எல்லோரும் சொல்லியிருந்தாங்க. சரின்னு சொல்லி விளக்கு வாங்கிட்டு வந்து அதை நல்லா தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு நல்லா ட்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அதில் மஞ்சள், குங்குமம், சந்தனம் இதெல்லாமே வச்சுட்டு அதுக்கப்புறம் எண்ணெயை ஊற்றி அதுக்கப்புறம் தான் திரி போடணும் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ எண்ணெய் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் திரி போட்டுட்டு மேலேருந்து பூலாம் பறிச்சுட்டு வந்திருந்தேன். அதெல்லாம் அப்படியே ஒரு கதம்ப மாதிரி கட்டிட்டு அதுக்கப்புறம் நியூஸ் பார்த்துக்கிட்டே இருந்தோம். அதில் வந்து சொன்னாங்க திருவண்ணாமலையில் தீபம் ஏற்றியாச்சு அப்படின்னதுக்கப்புறம் தான் வீட்டில் வந்து ஏற்ற ஆரம்பிச்சோங்க. எப்பயுமே இதுதான் வழக்கம். அந்த டிவியை பார்த்துட்டே இருப்போம். கரெக்டாக 6 மணிக்கு தீபம் ஏற்றுவாங்க மலையில். அதுக்கப்புறம் தான் நம்ம வீட்டில் ஏற்றுவோம். அனைவருக்கும் தீப திருநாள் நல்வாழ்த்துக்களுங்க. நம்ம வீடியோக்கு சப்போர்ட் பண்ணுற அனைவருக்கும் ரொம்ப நன்றிங்க. வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள்.